ஏங்க நம்மள ஏமாத்திருக்காங்க.
என்ன சொல்ற?
இந்த ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க அழுகதான் செய்யணும். எந்த ப்ராடக்ட் தானே யோசிப்பீங்க. வெங்காயம் வெள்ளைப்பூடு உரிக்கிற மிஷினு பயங்கரமா ஏமாத்திருக்காங்க.
டெக்னாலஜியா
ஏய் என்னல சொல்ற, நம்புற மாதிரி இல்லையே.
நம்புற மாதிரி இல்லையில. வா நான் இங்கேயே பண்ணி காட்டுறேன். இப்ப வந்து வெங்காயம் தானே, சின்ன வெங்காயம் தான் சரியா? ஒரு ஒரு நிமிஷம் உரிப்போம்.
இதெல்லாம் நல்லா தான் சுத்துது, ஆனா உரிக்கலையே.
அப்படியே பாக்குறப்ப ஏய் அப்படியே தோல்லாம் மேல தெரிக்கும், லேசா அப்படி செதறி விடும்.
நான்லாம் நம்பிட்டேன். இப்ப
நம்மளும் நம்புவோம்.
ஒண்ணுமே இல்ல.
எடுத்து காட்டுற போதுதான் தெரியும்.
ஆயிடுச்சு.
போதும்.
வா இருங்க, இங்க இருங்க,
இது சுத்துறதெல்லாம் பயங்கர சுத்து. ஆனா அங்க பாருங்க அப்படியே இருக்கு இந்த தோல்.
அப்படியே இருக்கும். பிராண்டுக்காரன் சொன்னது என்ன? வெள்ளைப்பூடு போடு, முப்பது நிமிஷம் போதும், முப்பது செகண்ட் போதும், முப்பது செகண்ட்.
முப்பது நிமிஷம்
ஏன் இப்படி உளர்ற?
உண்மையில உரிச்சிருக்கு.
நிஜமே உரிச்சிருச்சு.
இப்ப ஆக மொத்த கடைசியில முடிவு என்னன்னா, அவன் சொன்னது வெள்ளைப்பூடு உரிக்கும். அந்த வெள்ளைப்பூட பர்ஃபெக்டா அவன் உரிச்சு கொடுத்துட்டான். பட் ஏகப்பட்ட பேர் வெங்காயம் உரிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. வெங்காயத்துல பிசிறு தோல் கூட இதுல வர மாட்டேங்குது. வெளியே இருக்க தோலை மட்டும் அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கே தவிர தோலெல்லாம் ஒண்ணும் உரிக்கல. அதனால ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு வாங்குங்க. யார் சொல்றதையும் நம்பி ஏமாறாதீங்க. ஓகேவா? டாட்டா.